ஒரு பழைய படத்துல வந்து ஃபேமஸான சாங்கை எடுத்து அந்த சாங்கை ரீக்ரியேட் பண்ணி இன்னொரு படத்துலயும் அதே சாங்கை போட்டிருப்பாங்க. அந்த சாங்கும் மறுபடியும் வேற லெவல்ல ஹிட் ஆயிருக்கும். அப்படி ரீக்ரியேட் பண்ணி அதுலயும் ஹிட் ஆன ஒரு 3 சாங்கை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போறது எம்ஜிஆர் நடிச்ச படகோட்டி படத்துல வந்த இந்த ஒரு சாங்கை எடுத்து
தொட்டால் பூ மலரும்,
எஸ்.ஜே. சூர்யா நடிச்ச நியூ படத்துல ஏஆர் ரகுமான் ரீக்ரியேட் பண்ணியிருப்பாரு.
தொட்டால் பூ மலரும்,
ரெண்டாவதா பார்க்க போறது ஜப்பானின் கல்யாணராமன் படத்துல இருந்து இந்த சாங்கை.
காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன்.
சிம்பு நடிச்ச வல்லவன் படத்துல யுவன் ரீக்ரியேட் பண்ணியிருப்பாரு.
காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன்.
ஃபைனலா ஃபர்ஸ்டா பார்க்க போறது முள்ளும் மலரும் படத்துல வந்த இந்த சாங்கை.
ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.
அஜித் நடிச்ச மங்காத்தா படத்துல நம்ம யுவன் மாசா ரீக்ரியேட் பண்ணியிருப்பாரு.
ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.